ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக நாம் கருதுகிற ஒரு மனிதர் ஒரு யாரோ ஒரு கட்சி தலைவரின் காலடியில் விழுந்து கிடந்தால் அந்த சமூகம் வீழ்ந்து கிடந்ததாக அர்த்தம். இப்போ முஸ்லீம் தலைவர்கள் மீது நான் வைக்கிற குற்றச்சாட்டே அதுதான். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7% முஸ்லீம்கள் இருக்காங்க. இப்போ 7%னா 234ல் வந்து 14 3 20 சட்டமன்ற தொகுதிகள் அவர்களுக்கு கிடைக்கணும். ஆனால் ஒருபோதும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தது கிடையாது முஸ்லீம்கள். அப்போ இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் அதற்காக குறைந்தபட்சம் இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் குரல் கொடுங்கன்னா அதுக்கு அவங்க தயாராக இல்லை. எனக்கு நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணும், ஒரு சீட்டு கூட 2 சீட்டு கூட நீ நாசமாக போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்கிறதான் இந்த 15, 16 தேர்தல்களிலேயும் இஸ்லாமியருடைய நிலைப்பாடாக இருந்திருக்கு. ஒரே ஒரு தடவை காகிதம் இல்லத்து 8 சீட்டு வாங்குறாரு இந்த 52க்கு அப்புறம். 52க்கு முன்னாடி 46 தேர்தலில் பார்த்தீங்கன்னா சென்னை ராஜதானியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஒரிசாவின் ஒரு பகுதி, அதான் மெட்ராஸ் பிரசிடென்சி. இதில் வந்து 29 எம்எல்ஏக்கள் முஸ்லீம் லீக்குக்கு இருக்காங்க. காயிதே மில்லத் தான் 46லேருந்து 52 வரை எதிர்க்கட்சி தலைவர். அந்த எண்ணிக்கையை குறைந்தபட்சம் தொடக்கூட இங்கே இருக்கிற இஸ்லாமிய தலைவர்களால் முடியலை. இங்கே இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாரும் சுயநலமிகளாக இந்த சமூகத்தை ஏமாற்றுபவர்களாக இருக்கிறார்கள்.